அன்பிற்கினியவர்களே, இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய காணொளிகளை பார்த்துவிட்டு பலரும் பயனுள்ள, பொருள் பொதிந்த, அர்த்தமுள்ள காணொளிகளாக நீங்கள் வெளியிடுகிறீர்கள். இவைகளெல்லாம் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று மகிழ்ச்சி தெரிவிப்பது சமுதாயத்திலே நல்ல கருத்துக்களை, உண்மைகளை தேடி பெறக்கூடியவர்கள் பெருகி வருகிறார்கள் என்கிற நம்பிக்கையை நமக்கு அளிப்பதாக இருக்கிறது. சில அன்பர்கள் கேட்கிறார்கள், இன்னும் இந்த சமுதாயத்தில் சில பேர் நாத்திகவாதம் பேசி மனதை புண்படுத்துகிற செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் தவிர்ப்பதற்கு வழி இல்லையா? இதற்கு என்ன செய்ய வேண்டும்? இவைகளெல்லாம் வேதனை அளிப்பதாக இருக்கிறது என்று கேட்கிறார்கள். மனித சமுதாயத்தில் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்கள், இவைகளெல்லாம் பயனுள்ளதாக இருக்க வேண்டுமே தவிர பயனற்ற செயல்களை செய்து கொண்டிருப்பது அது தனி மனிதர்களுக்கும் சரி, சமுதாயத்திற்கும் சரி தீங்கிழைப்பதாகத்தான் இருக்க முடியும். வள்ளுவ பெருந்தகையே பயனில்லாத செயல்களை செய்கிறவர்களை பற்றி மிக வன்மையாக கண்டித்து சொல்லியிருக்கிறார். இன்றைக்கும் நாத்திகவாதம் பேசி சிலர் பிறருடைய மனதை புண்படுத்துகிறார்கள் என்றால், அது நாத்திகவாதம் பேசுகிறவர்களாக இருந்தாலும் சரி, ஆஸ்தீகவாதம் பேசுகிறவர்களாக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் பிறருடைய மனங்களை புண்படுத்துகிற வகையில், பிறரை துன்புறுத்துகிற வகையில் துவேஷமாக பேசுவதற்கு எவருக்கும் இந்த உலகத்தில் உரிமை இல்லை என்பதை எல்லோருமே உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சமுதாயத்திலே பெரும்பாலும் நாத்திகன் என்றால் யார் என்று கேட்டால் எல்லோருமே நினைத்து கொண்டிருப்பது, எண்ணிக்கொண்டிருப்பது கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் நாத்திகர்களாக இருக்கிறார்கள் என்பதாகத்தான் ஒரு எண்ண ஓட்டம் சமுதாயத்திலே இருக்கிறது. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள் ஆஸ்தீகர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் நாத்திகர்கள் என்பதாகத்தான் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இதுதான் சமுதாயத்தினுடைய மனப்போக்காக இருக்கிறது. ஆனால் உண்மையில் கடவுள் இருக்கிறார் இல்லை என்பது எல்லாம் ஒருவரை நாத்திகராகவோ ஆஸ்திகராகவோ தீர்மானிப்பது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்டு என்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை என்பது நம்முடைய வேதங்களினாலேயே தீர்மானிக்கப்பட்ட, தீர்க்கமாக வரையறுக்கப்பட்ட, நம்முடைய திருமறைகளினாலும் நம்முடைய ஞானிகளினாலும் அவைகள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தத்துவமாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. கடவுள் இருக்கிறது என்று நம்புகிறவர்கள் அவர்கள் அந்த நம்பிக்கையோடு வாழுவதற்கு இந்த உலகத்திலே உரிமை இருக்கிறது. அதே போல கடவுள் இல்லை என்று நம்புகிறவர்கள் அந்த நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அவர்களுக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் கடவுள் இல்லை என்று சொல்லிக்கொண்டு கடவுளை நம்புகிறவர்களை இழிவுபடுத்துவதோ, துவேஷமாக பேசுவதோ, துன்புறுத்துவதற்கோ அவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. அதே போல கடவுள் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை கொண்டவர்கள் கடவுள் இல்லை என்கின்றவர்கள் பற்றி அவர்களுடைய மனம் புண்படுகிற வகையில் எதையும் பேசுவதற்கும் செய்வதற்கும் அவர்களுக்கும் உரிமை கிடையாது. உண்மையில் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் நாத்திகர்கள் அல்ல. அதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் இல்லை என்று சொன்னாலும், கடவுள் இருக்கிறார் என்று நம்பினாலும் ஏற்றுக்கொண்டாலும் இவர்கள் எல்லோருமே ஆஸ்திகர்களாக வாழக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது என்பதைத்தான் நம்முடைய சான்றோர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள்.
கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள், கடவுள் இல்லை என்று நம்புகிறவர்கள் அந்த நம்பிக்கையோடு அறம் சார்ந்த வாழ்க்கையை, தர்மத்திற்கான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் அவர்கள் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் கடவுள் இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் ஆஸ்திகர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதே போல ஆஸ்திகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், கடவுள் நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள், நாள்தோறும் நான் தவறாமல் பிரார்த்தனை செய்கிறேன், வழிபாடு செய்கிறேன், அபிஷேகங்கள் செய்கிறேன், யாகம் செய்கிறேன், பிரார்த்தனை செய்கிறேன், யோகம் செய்கிறேன், யாகம் செய்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் அறம் தவறியவர்களாக, தர்மத்திற்கு புறம்பாக செயல்படக்கூடியவர்களாக இருந்தால் அப்பொழுது அவர்கள் ஆஸ்திகர்கள் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த நிலையில் அவர்கள் நாத்திகர்களாக மாறிவிடுகிறார்கள். எனவே இந்த உலகத்தில் முழுமையான நாத்திகர்களும் எவரும் கிடையாது. முழுமையான ஆஸ்திகர்களாகவும் முழுமை பெற்றவர்களாக எவரும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இந்த அடிப்படை உண்மைகளை புரிந்து கொண்டு எல்லோருமே அந்த உயர்ந்த ஆஸ்தீக நிலைக்கு மலர்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மனித சமுதாயத்தில் கடவுள் இருக்கிறது என்று நம்பினாலும் சரி, இல்லை என்று நம்பினாலும் சரி, அந்த வாழ்க்கையிலே அவர்கள் வாழ்வது மட்டும் இந்த உலகத்தை மேன்மைப்படுத்துவதற்கான ஒரு வழியாக, ஒரு தீர்வாக இருக்க முடியாது. இந்த மனித சமுதாயத்தில் இந்த மனித குலம் மகிழ்ச்சியோடு சுதந்திரமாக வாழ்வதற்கும் வாழ்வை நிறைவு செய்வதற்கும் என்ன தேவை என்பது பற்றி சிந்திப்பதும் அதற்காக செயலாற்றுவதும் தான் இந்த மனித குலத்தினுடைய முழுமையாக இருக்க முடியும். மனிதர்களுக்கு என்ன தேவை, அனைத்து மனிதர்களுக்கும் ஆரோக்கியமான உணவு தேவை, ஆரோக்கியமான உடல்நிலை தேவை, ஆரோக்கியமான மனநிலை தேவை, ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் அடிப்படை தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டியது தேவையாக இருக்கிறது. தூய்மையான காற்று தேவை, தூய்மையான நீர் தேவை, தூய்மையான உணவுகள் தேவை. இவைகளையெல்லாம் அனைத்து மனிதர்களுக்கும் அடையச் செய்வதற்கு அனைத்து மனிதர்களும் இந்த தேவைகளையெல்லாம் நிறைவு செய்து கொண்டு மனமகிழ்வோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து நிறைவு செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செயலாற்ற வேண்டும் என்று சிந்தித்து செயலாற்றுவதுதான் மனித குலத்தினுடைய கடமையாகவும் பொறுப்பாகவும் இருக்கிறது. இந்த கடமை கடமைகளையும் பொறுப்புகளையும் உணர்ந்து கொண்டு செயலாற்றுவதுதான் உயர்ந்த மனித பண்பாகவும் பண்பாடாகவும் மனித நாகரிகமாகவும் உலகத்தில் உன்னத ஆன்மீகமாகவும் இருக்கிறது. இந்த உயர்ந்த ஆன்மீகத்தை நோக்கி பயணிப்பதற்கு மனிதர்கள், மனிதகுலம் முயற்சிக்க வேண்டும். இங்கே சிலர் சுயநலத்திற்காக, மக்களை திசை மாற்றம் செய்வதற்காக, ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகளோடு தங்களுடைய சுயநலத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கடவுள் இருக்கிறார், கடவுள் இல்லை, நான் நாத்திகன், நான் ஆஸ்திகன் என்றெல்லாம் வாதங்களும் விதண்டாவாதங்களும் மண்ணிலே விதைத்துக் கொண்டிருப்பது அது அவர்களினுடைய பேதமை மட்டுமல்ல, அவர்கள் அறியாமையிலே வீழ்ந்து கிடக்கக்கூடியவர்கள். இத்தகைய மாய பித்தலாட்டங்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு தேவையில்லாத ஒன்று. இப்படி மாய பித்தலாட்டங்களை விதைத்துக் கொண்டிருக்கிறவர்களை மனித சமுதாயம் புறம் தள்ளுவதற்கு தயாராக வேண்டும். இந்த மனித குலம் முழுவதும் மேன்மையுடன் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செயலாற்ற வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த ஆன்மீகத்தை நோக்கி மனிதகுலம் பயணிப்பதற்கு இறை பேராற்றல் அருள் புரியட்டும். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.